திருக்குறள் வாய்மை என கூறுவது யாரொன்றும் தீமை இல்லாத சொல்லல் என்கின்ற ஐயன் வள்ளுவனுடைய வாக்கிற்கு புத்தமிழங்க கலைஞருடைய விளக்குவரி என்பது பிறருக்கு எல்முனை தீமையும் ஏற்படாத ஒரு சொல்லை சொல்வதுதான் வாய்மை எனப்படும் என்று சொல்லியிருக்கிறார் எக்ஸ்பிளேஷன் இன் இங்கிலீஷ் ட்ரூத் இஸ் த ஸ்பீக்கிங் ஆஃப் சச் வேர்ட்ஸ் ஃப்ரம் த லீஸ் டிகிரி ஆஃப் ஈவன் உங்கள் அனைவருக்கும் போது என்னுடைய வணக்கம் தேங்க்யூ பிரதீப் சார் ஃபார் கம்மிங் ஆல் த வே ஃப்ரம் உத்தரப்பிரதேஷ் பீங் அ ஜாயிண்ட் டேரெக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அசீர் சார் லைக் யூ பீன் டெலைட்டட் த வே த ஹாஸ்பிட்டல் கிவன் பை அவர் ஸ்டேட் அண்ட் பை த காலேஜ் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு அவர் பாபு மனோகர் சார் அண்ட் மை டீம் மெம்பர்ஸ் அவர் செக்ரட்டரி மேடம் அதுமதி மேடம் அண்ட் அ வெரி ரெஸ்பெக்ட்ஃபுல் அண்ட் ஹானரபுள் Member of Legislative Assembly, Anand Ramesh, Ramesh, and other public representatives accompanied by Anand, and also um, our Director Naresh Shar, and JD Shajikla madam, and all the students from different parts of India. I welcome each and everyone to Tamil Nadu, the state, the land of Tandai I Thank once again uh, the each and every state government who really had the faith in us in our state and you have sent each and every students of yours to our state. See, when it comes in terms of sports, sports is the only thing like we used to take bring the togetherness of each and every talent. and sometimes. Sports is the one even which brings the togetherness of each and every state and sometimes unity and diversity is the sentence which is being proven by the sports when we people used to participate in international level sports. And I really congratulate each and because I know like each and everybody will be selected in terms of zonal ways, state wise and how um, I think uh, you are in the final stage and if it comes to the basketball I thank the chairman of this college and this institution for giving the space for our students to uh, have these events and I'm really grateful to uh, be part of this event today I'm, I'm really honored in starting in making the starting of these events we are just trying to or almost, ವಿ ಆರ್ ಆನ್ ಪಾರ್ ವಿತ್ ಅದರ್ಸ್ ವಿರ್ ಲೈಕ್ ಆನ್ ಪಾರ್ ವಿತ್ ಅದರ್ ಕಂಟ್ರೀಸ್ ಆಲ್ಸೋ ಆರ್ ಹಾನಿಲ್ ಚೀಫ್ ಮಿನಿಷ್ಟಿ ಚೀಫ್ ಮಿನಿಟರ್ ದೇ ಆರ್ ಇನ್ ಅ ಮೋರ್ ಟೋ ಲೈಕ್ ಟು ಮೇಕ್ ದಿಸ್ ತಮಿಳ್ ಇಸ್ ದ ಕ್ಯಾಪ್ಟಲ್ ಆಫ್ ಸ್ಪೋರ್ಟ್ಸ್ ಆಫ್ ಇಂಡಿಯಾ ಸೊ ಹಿಯರ್ ಐ ಒನ್ಸ್ ಅಕೆಂಡ್ ಕಂಗ್ರಾಚುಲೇಟ್ ಈಚ್ ಅಂಡ್ ಎವ್ರಿ ಸ್ಟೂಡಸ್ ಇರ್ ನಮ್ಮ ತಮ್ನಾಟೈತವರೆಗೆವೇ ತಂದ ಪತ್ರಿಕೆ ತುಂಬ ಊಟತ್ರೆ ಸಾರ್ ನೋಡಿದ ஒரு மாதிரி எஸ்டிஎஃப்ஐக்கான அது காலம் தாழ்ந்து போனதுனால அது மிகப்பெரிய ஒரு நியூஸாக கூட நீங்கள் நான் ஆக்கணிக்கிறீங்க அப்போ மிதவும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொழுது அது சார்ந்த யார் அதற்கு காரணம் என்ன ஏன் இப்படி இது நடைபெறாமல் போனது என்பதெல்லாம் உணர்ந்து இனிமேல் அது நடைபெறாமல் இருப்பதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக திருத்தி கொள்ளுகின்ற ஒரு அரசாங்கமாகத்தான் எங்களுடைய திராவிட மாடல் சிறுத்தை தவிர பூசி முழுகக்கூடிய அரசாங்கமான எங்கள் அரசாங்கம் இல்லை பிகாஸ் மீடியா சார் இது மிஸ் பண்ணிட்டீங்க நீங்க விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது உடனே அதை எடுத்து செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு பாசிட்டிவ் நேச்சர் உள்ள ஸ்டேட்டாகத்தான் என்னுடைய மான்போ ஆன்கோ சீஃப் மினிஸ்டர் எங்களை எல்லாம் வழிநடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றார் அதனால தான் இன்றைக்கி நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டராக இருந்தாலும் உங்களுக்கே தெரியும் செஸ் ஒலிம்பியாட் இன்டர்நேஷனல் செஸ் ஒலிம்பியாட்டம் நடத்ததிலிருந்து ஏசியன் ஹாக்கி போட்டி நடத்துகிறதுல இருந்து இன்டர்நேஷனல் ஸ்கொஷ் டோர் அமௌண்ட் வெரி ஃபஸ்ட் டைம் சர்ஃபர் கேம்ஸ் நடத்ததிலேருந்து ஃபார்முலா ஃபோர் ரேஸ் நடத்துனதுலேருந்து ஏன் கேலோ இந்தியாவில் வெரி ஃபர்ஸ்ட் டைம் அந்த பட்டியலிஸ்ட்டில் இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு கொண்டு வந்தது முதற்கொண்டு பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் நெட்டடாக ஒரு மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனே இன்னைக்கு அவர் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார் ஜான் செவன்த்து கூட ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி ஆல்மோஸ்ட் ஆயிரத்தி இரநூத்தி ஒரு பிள்ளைகள் நம்முடைய ஸ்டூடண்ட்ஸ் எங்கெல்லாம் போய் நேஷ்னல் லெவல்லேயும் சரி இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் போய் எங்கெங்கெல்லாம் மெடல் அடிச்சுட்டு வந்தாங்களோ கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஒரு பிள்ளைகளுக்கு ஆல்மோஸ்ட் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீடான பல்வேறு விதமான அதற்கான உயரிய ஊக்கத்தொகை வழங்கியவர் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கான பெருமை ஏன்னா இது எஸ்ஜிஎஃபிண்ட் நம்முடைய பள்ளி ஸ்கூல் எஜுகேஷன் கிட்டாக வரும்பொழுது ஸ்கூல் எஜுகேஷனுக்குன்னு இதற்கிடையே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் பன்னிரெண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் ஆல்மோஸ்ட் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் க்ரோஸ் யூ ஹாஸ் கிவன் யூஆர் சேங்க்ஷன் ஃபார் த டெவலப்மெண்ட் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் என்ன எஸ்டிஏடிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை என்று சொன்னாலும் இந்த பிள்ளைங்க ஜெயிச்சுட்டு நாளைக்கு இன்டர்நேஷனலேருந்து வரும்பொழுது அவங்க தான் சேர்ந்து நம்ம துணை முதலமைச்சரோடு அவர்களுக்கான அந்த உயரிய ஊக்கத்தொகையை வழங்கிட்டு இருக்கிறார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவிச்சிருக்கேன் வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவர் செல்வங்களுக்கும் குறிப்பாக அவங்களை ரெப்ரஸன் பண்ணி அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்க ஒவ்வொரு பயிற்சியாளர் கோச்சஸ் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நான் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பு இந்த ஒரே நிறைவு செய்கிறது நன்றி வணக்கம்